என்னுடைய இலக்கு ஒன்று ஒன்று இருக்குது, அந்த இலக்கு நோக்கி நான் ஓடிக்கிட்டே இருந்தேன், அவ்வளோதான். அதற்கு பிற்பாடு நான் பணியாற்றி கொண்டு இருக்க தனியார் நிறுவனத்திலே பணியாற்றி கொண்டு இருக்கும்போது தான் நான் அரசியல் கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு உள்வாங்கி கொண்டிருந்தேன். அப்போ என்னைய அதிகமாக துரத்துனது தமிழ் தேசிய கருத்துக்கள் தான். நான் தமிழ் தேசிய கருத்துடையவன், திராவிட கருத்துக்களுக்கு எதிரானவன். திராவிட சித்தாந்தங்களையும் தலித்திய சித்தாந்தங்களையும் அவ்வப்போது எப்போதும் நான் விமர்சித்து கொண்டே இருப்பேன். அவர் அண்ணன் லெனின் கூட சொன்னார், அவர் வந்து மக்களுக்காக பல இடங்களில் வந்து போராட்ட களத்தில் நிற்பார். நான் அவர்கிட்ட எப்போதும் எனக்கு அவருக்கும் பயங்கரமான வாக்குவாதம் நடக்கும், முரண்பாடுகள் இருக்கும். தலித்திய கருத்துக்களை நான் பயங்கரமாக எதிர்ப்பேன், திராவிட கருத்துக்களையும் பயங்கரமாக எதிர்ப்பேன். எனக்கு பிடித்தது வந்து தமிழ் தேசிய கருத்துக்கள். தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய கருத்துக்கள் மட்டும்தான் கால் ஊண்ட வேண்டும், தமிழ் தேசிய அரசியல் தான் தமிழகத்திலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய உயரிய கருத்தை உடையவன் நான். ஆனால் எனக்கு எப்போதும் திராவிட இயக்கத்தை பற்றி எனக்கு எப்போதும் திட்டிக்கிட்டே இருப்பேன் நான். ஆனால் இப்போ ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன் இந்த விழாவிலே. திராவிட இயக்கங்கள் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தமிழக மக்கத்தில் மக்களிடையே எவ்வாறு வேரூன்றி இருக்கிறது என்ற ஒரு பெரிய விஷயத்தை இப்போது வழக்கறிஞர் பேச்சிமுத்து அவர்களுடைய செயல்பாடுகளை வைத்து க கண்டுபிடித்தேன். எவ்வாறு என்றால், திராவிட இயக்கங்கள் எப்பொழுதும் மக்களுக்காக சில நேரங்களிலே மக்களோடு மக்களாக அந்த இடத்திலேயே கடைசி வரை பயணிக்கின்ற என்பது ஒரு சின்ன விஷயத்தை இந்த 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 நிகழ்வுகளை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதற்காக நானும் திராவிட கருத்துக்குள்ளே வந்துக்கிட மாட்டேன். எங்களுடைய தமிழ் மண் எப்பொழுதும் தமிழ் தேசிய கருத்துகளில் தமிழ் தேசிய படைப்பாளர்கள் எதிர்காலத்திலே எங்களுடைய தமிழ் தமிழ் தேசிய பிள்ளைகள் தான் எங்கள் தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற மிக உயரிய கருத்தை உடையவன். ஆகவே அந்த கருத்தை நான் உங்கள் மீது சொல்வதில் யாரும் கோவப்படாதீர்கள், அது என்னுடைய என்னை சார்ந்தது. இவ்வளவு நேரம் இந்த நிகழ்வுகளை பங்கெடுத்து எங்களை ஊக்கப்படுத்திய கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், அரசியல் தலைவர்கள், மக்களுக்காக களமாடுகின்ற வழக்காடு மன்றங்களை களாடு களமாடுகின்ற அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது எங்களது கிராமத்தின் பக்கத்து கிராமத்தில் நான் அந்த நூலகத்தை வந்து ஆரம்பிக்கும்போது ஒரு நூலகத்தோட நின்னுற மாட்டேங்கிற ஒரு பெரிய உயரிய கருத்தோடு தான் நான் ஆரம்பித்தேன். இன்று சுப்பிரமணியபுரத்திலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நூலகம் மூண்டடைப்பு வாவகுளத்து கிராமத்திலே கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பாக ஒரு நூலகம் ஆரம்பித்தோம். அந்த நூலகம் ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்களோடு ஆரம்பித்தோம். ஒரு சிறிய விஷயத்தை மட்டும் நான் அந்த இடத்துல ப பகிர்ந்துக்கிட்டேன். கல்வி என்ன செய்யும்? கல்வி உன்னை தூங்க விடாமல் துரத்தும், உன்னை யோசிக்க தூண்டும். இந்த மக்கள் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, மக்கள் எங்கெல்லாம் துன்பப்படுகிறார்களோ அங்கெல்லாம் உன்னையே உன் நினைவுகள் அங்கே செலுத்தும்.
வெறுமனே வந்து நாம் வந்து ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பன்னிரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் படித்து கல்லூரியில் படித்து நான் வேலைக்கு போயிட்டேன், என் பொண்டாட்டி பிள்ளையை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவது சாதாரண மனிதன். ஒரு மாணவன் வந்து முதல் வகுப்பிலிருந்து கல்லூரி வரைக்கும் படித்து அவன் அரசு வேலையிலோ தனியார் துறை வேலையிலோ இருப்பதற்கு இந்த அரசாங்கம் பல லட்சம் ரூபாய்களை செலவு செய்கிறது. அரசாங்கம் செய்கின்ற செலவுகள் எங்கிருந்து வருகிறது? தமிழக மக்கள் கட்டுகின்ற வரி பணத்திலிருந்து வருகிறது. ஆகவே நான் என் தாய் தந்தை மூலமாக மட்டும் படிக்கவில்லை, என்னை சுற்றத்தார் மூலமாக மட்டும் படிக்கவில்லை, இந்த தமிழக மக்கள் அனைத்து அனைவருடைய வரி பணத்தில் நான் படித்திருக்கிறேன், கல்வி பெற்றிருக்கிறேன். ஆகவே ஒவ்வொரு மாணவரும் தன் நிலையை உயர்த்தி கொண்ட பிறகு தமிழ் சமூகத்திற்காக சிறந்த செயல்களை மக்களுக்கு திருப்பி செய்ய வேண்டும் என்ற ஒரு பணிக்காக, அந்த ஒரு நினைவை ஊட்டுவதற்காக இந்த நூலகம் அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எப்பொழுதும் வந்து நான் மட்டும் படித்தா போதும், நான் அரசு வேலைக்கு போனால் போதும், என் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்தா போதும் அப்படின்னு ஒதுங்கி போகிற ஆட்கள் இங்கே மிக அதிகம். நூற்றில் தொண்ணூறு பேர் அப்படி தான் இருக்கான். இன்னைக்கு வீட்டுக்கு போனோன்னே என் பொண்டாட்டி என்னை திட்டும். இதுதான் யதார்த்த நிலை, எல்லாருக்கும் அதுதான் நிலை. ஆனால் எனக்கு பின்பாக நான் கற்ற கல்வி என்னோடு நின்றக்கூடாது, நான் கற்ற கல்வி என் அடுத்த தலைமுறைக்கு கடந்து போகணும். இந்த முன்னாடி இருக்க குழந்தைங்கள்லாம் எனக்கு அண்ணன் பிள்ளைகள், அது தங்கச்சி, இந்த மாதிரி குழந்தைகளாம் இருக்காங்க. நான் கற்ற கல்வி வந்து இந்த அடுத்த தலைமுறைக்கு கடத்தி விடுவதுதான் என்னுடைய பணி. அந்த பணியை செய்வதற்கு அந்த த அந்த கடமை தான் இந்த நூலகம். நான் செய்தால் அவர்கள் யாராவது அடுத்த தலைமுறைக்கு கடத்துவாங்க. இது இந்த இடத்துல நான் எதுக்கு பதிவு செய்கிறோம்னா, இங்கே வெளி வெளி வெளியூர்களிலிருந்து வந்திருக்கும் நண்பர்களும் அவர்கள் கிராமத்தில் இது போன்ற ஒரு நூலகத்தை அமைக்க வேண்டும், மாணவர்களுக்கு நல்ல வழியை காட்ட வேண்டும், அவர்களுடைய வாழ்விற்கு நாமளும் உறுதுணையாக இருந்து அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக இன்னும் ஓரிரு மாதத்தில் வந்து அருகே அருகாமையில் இருக்கிற பற்பநாதபுரம் கிராமத்தில் அரசு பள்ளி துவ அரசு துவக்கப்பள்ளி ஒன்று இருக்கிறது. அந்த துவக்கப்பள்ளியிலே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் புத்தகங்களோடு ஒரு நூலகத்தை ஆரம்பிக்க களப்பணியில் இருக்கின்றோம். அந்த களப்பணியிலே தம்பி வழக்கறிஞர் ரத்தீஸ் அவர்கள் முன்னின்று வேலை செய்கிறார்கள். அவருக்கு பின்னாடி நாங்கள் பல நண்பர்கள், படித்த நண்பர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நூலக திறப்பு விழாவிற்கும் நீங்கள் வந்து அந்த நூலகத்தை திறந்து வைத்து மக்களுடைய தமிழ் மக்களுடைய அந்த நல்ல செயலை ஊக்குவிக்க வருமாறு நாங்கள் இந்த மேடையின் வாயிலாக உங்களுக்கு வே கோரிக்கை விடுக்கின்றோம். அதன் வாயிலாக அருகாமை கிராமத்தில் இருக்கின்ற அண்ணன் புகழ்ராஜ் அவர்கள் சிறிது கருத்துக்களை இந்த மேடையில் எடுத்துரைக்க அன்போடு அழைக்கின்றோம்.